ஒரு பேப்பர் செய்த திரையுலக குழுங்க வச்சிருச்சு கதிகலங்க வச்சிருச்சு நடிகர் செல்லகம் சிவாஜி கணேசன் வீடு ஏலம் பத்திரிகை டிவி பூரா கதறிச்சு இந்த தமிழை தமிழகத்தை தமிழ் மக்களை நடிப்பின் மூலமாக உலகில் கொண்டு போய் சேர்த்தவன் எப்படி திருக்குறள் நம் தமிழை உலகத்தில் கொண்டு போய் சேர்த்ததோ அதுபோல் நடிப்புலகில் தமிழகத்தை உலகில் சேர்த்தவர் நடிகர் தலகம் இருநூத்தம்பது படத்துக்கு மேல் நடித்தார் புகழ் கட்டபொம்மன் இவ்வளோ திருவிளையாடல் விதர்கமான படங்கள் அவர் நடைய நடிப்பு கண்ணத்தின் நடிப்பு அப்படிப்பட்டு சினிமா உயர்த்தி அவருடைய வீடு ஏழை என்னும்போது பல பேர் பதறி போனார்கள் கதறினார்கள் நான் அழுதேன் சிவாஜி கணேசன் குடும்ப வீட்டுக்கா இந்த கதி என்று அது தம்பி யூடியூப்பில் நிறைய பெருசாக போட்டுட்டாங்க அது வரிய வைரல் ஆயிடுச்சு அதோடய ரிசல்ட் என்னென்னா இன்னும் காலையில் பிரபு எனக்கு ஃபோன் பண்ணார் நடிகர்களுடைய மகன் பிரபு டைமண்ட் பாபு ஃபோன் எனக்கு போட்டு என்னை பேச சொல்லி டைமண்ட் பாபு போட்டு கொடுக்க பிரபு பேசினார் அண்ணே உங்கள் பேச்சை கேட்ட நான் அழுதுட்டேன் எங்கள் அப்பாவுக்கா இப்படி ஒரு பேர் ஏலம்னு வரணும் அப்படின்னு நீங்கள் பேசுகிறது அழுதுட்டேன் அவர் சொன்ன வார்த்தைகள் ஆனால் இதை உண்மை பாதிதான் என்ன என்ன அந்த வீடு அப்பா என் பேரில் எழுதியிருக்காருன்னு பிரபு பேரில் சிவாஜி எழுதியிருக்காராம் இதை எப்படியோ மாற்றி என்னோ பண்ணியிருக்காங்கன்னு அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல குடும்பத்தில் ஏதோ தப்பு நடந்துருச்சு அதனால் ஏலம் போகாதுன்னு நடிகர் திலகத்தை நீங்கள்லாம் வணங்குகிற நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வீடு ஏலம்போ விட மட்டேன் அது என் பேரில் தான் இருக்குது என்ற ஒரு நல்ல செய்தியை காலில் சொன்னோன்னே என்னை ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன்